அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு சூப்பரான ஒரு கதைங்க, பொன்னகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதை. இந்த கதை எழுதுனது யார்? புதுமைப்பித்தன் அவர்கள் வந்து இந்த கதையை எழுதியிருக்கிறார். சரி, அப்போ இந்த கதையினுடைய கதை மாந்தர்கள், இந்த கேரக்டர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்களா? அம்மாளு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண். இவங்க வந்து ஒரு மில் தொழிலாளியாக இருக்கிறாங்க. மில்லில் வேலை செய்யக்கூடியவங்க, சரிங்களா? மில் தொழிலாளி. இவங்களுடைய கணவன், அதாவது வீட்டுக்காரர் வந்து முருகேசன். இவர் வந்து ஜட்கா வண்டி, அதாவது குதிரை வண்டி ஓட்டக்கூடியவர், சரிங்களா? இந்த முருகேசனுக்கு அம்மா இருக்கிறாங்க, அதே போல் ஒரு தம்பி இருக்கிறாங்க. ஸோ இந்த வேற ஒரு குதிரை இருக்குது, சரிங்களா? இந்த ஐந்து பேர் சேர்ந்தது தான் இந்த குடும்பம் அப்படின்னு சொல்லி புதுமைப்பித்தன் வந்து ரொம்ப அழகாக சொல்கிறார். அப்போ இந்த பொன்னகரம் அப்படின்னு சொல்லி இந்த ஊரை வந்து காட்டுகின்ற பொழுது, இது ஊர் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ஒரு ரொம்ப ஏழை எளிய மக்கள்லாம் குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதி, சரிங்களா? அதாவது வறுமை கோட்டுக்கு கீழ் வாழக்கூடிய மக்கள்லாம் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்போ பேர் தான் பொன்னகரமே தவிர இது உண்மையிலே பொன் நகரமா இல்லை நரகமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி தான் வந்து நமக்குள்ளே எழுவதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா வரிசையாக வந்து கூடுகள் போன்ற வீடுகள், அதாவது மனிதர்கள் தங்கக்கூடிய மனித கூடுகள். இப்போ பறவைக்கெல்லாம் கூடு இருக்கும் பார்த்தீங்களா? அது வந்து சின்னதாக வந்து பறவை வந்து மரத்தில் இலை தழை எல்லாம் வச்சு காய்ந்த குச்சிகள் வச்சு கூடு கட்டியிருக்கும். அதுபோல் மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கூடு கட்டியிருக்கிறாங்க. அப்போ நம்ம சென்னையில் வந்து ஒருவேளை நம்ம அந்த கூவம் நதிக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய குடிசை பகுதிகளை நம்ம வந்து பார்த்துருப்போம். அதே போல் வந்து தண்டவாளங்கள்லாம் இருக்குது. அதாவது ட்ரெயின் போகக்கூடிய அந்த தண்டவாளங்கத்தின் வாளங்களுடைய அந்த ஓரத்தில் அந்த ட்ரெயின் ரூட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தண்டவாளத்தினுடைய ஓரத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குடிசை வீடுகள் வந்து வரிசையாக இருக்கிறத வந்து பார்த்துருப்போம். இதை வந்து நம்ம ஒரு வீடு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய கூடுகள். அதான் இதை வந்து நம்ம புதுமைப்பித்தன் அவர்கள் சொல்லும்போது மனித கூடுகள் அப்படின்னு சொன்னார். அப்போ அங்கே வந்து என்ன வசதி இருக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எந்த ஒரு வசதியும் இருக்காது. அப்போ எந்த அடிப்படை வசதியுமே இல்லாத ஒரு இடத்துல வந்து மக்கள் வந்து குடியிருக்கிறாங்க. ஏன்னா இதில் இன்னும் ரொம்ப அழகாக அவர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அழகா அப்படின்னு சொல்லும்போது அதை வருத்தப்படக்கூடிய துணியில தான் அழகு அப்படின்னு நான் சொல்கிறேன். மகாராஜாக்கள் வந்து எல்லாம் சொகுசாக வாழ்கிறாங்க. எப்போவுமே ஒரு ஊர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு நகரம் அப்படின்னு சொல்லும்போது பணக்காரர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ஹைஃபையாக பந்தாவாக இருக்கும். அதே போல் வறுமை கோட்டு கீழே வந்து வசிக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அப்போ இந்த பொன்னகரம் அப்படின்ற பகுதி வந்து இப்போ சென்னை போன்ற பெரிய மாநகர்களில் பங்களாக்கள் இருக்கக்கூடிய இடம் ஒரு பக்கத்தில் இருக்கும். ஆனால் ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய மிக மிக ரொம்ப சாதாரணமான சின்ன சின்ன குடிசைகள் இருக்கும் பாருங்கள். அந்த குடிசை பகுதிகள்லாம் நிறைந்த ஒரு இடம் தான், குடிசைகள் நிறைந்த இடம் தான் இந்த பொன்னகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். சரிங்களா? அப்போ மகாராஜாக்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய தேனீக்கள் தான் இங்கே தான் குடியிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவர்களுக்கு வந்து வீட்டு வேலை செய்யணும், தோட்ட வேலை செய்யணும், அவர்களுக்கு எடுபிடி வேலை செய்யணும், புரியுதுங்களா? இதுக்கான மக்கள்லாம் எங்கேருந்து போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மனித கூடுகள்லேருந்து தான் போகிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழை பணக்காரன் அப்படின்ற ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குது, வறுமை என்பது இருக்கிறத வந்து பார்க்குறோம். இதை தான் வந்து படம் பிடித்து காட்டுறாரு. மகாராஜாக்களுக்கு வேலை செய்யக்கூடிய சுறுசுறுப்பான தேனீக்கள் குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த பொன்னகரம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த பொன்னகரம் பகுதி அப்படின்னு சொல்கிற இந்த பகுதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே வசிக்கக்கூடிய மக்கள், அவர்களுடைய குழந்தைகள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் அவர்களுடைய நிலைமை இன்னும் ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சி விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த முனிசிபல் அந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தத்தில் மீன் ஏதாவது இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன் அங்கே மீன் இருக்காது அப்படின்னு சொன்னால் நம்ம நம்மளே வந்து புரிந்து கொள்ளலாம். ஆல்ரெடி வந்து அழுக்கு, சேறு, சகதி, விதமாக குப்பை, துர்நாற்றம் இதெல்லாம் தான் அந்த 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 தண்ணீர் அந்த நீர்நிலையில் இருக்கும்பொழுது அங்கே எங்கே மீன் இருப்பதற்கான சாத்தியக்கூறே இல்லாத ஒரு நிலை இருக்கும். புரியுதுங்களா? எப்பயாவது அந்த பணக்கார வீடுகள்லேருந்து வரக்கூடிய அழுகி போன பொருட்கள், ஊசி போன வடை, இதெல்லாம் தான் அங்கே இருக்கும். இதில் அந்த பிள்ளைகள் என்னத்தை விளையாட முடியும்? அப்போ அங்கே நறுமணமா இல்லை நாற்றமா எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்துமா ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல் இருக்கும். அதில் பிள்ளைங்க விளையாட முடியாது. இந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தண்டவாளத்துக்கு பக்கத்தில் தான் இவருடைய குடிசைகள் இருக்குது. சரிங்களா? ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். தடுப்பு வேலிகள், இரும்பு வேலிகள்லாம் வந்து போட்டிருப்பாங்க. அதே போல் எச்சரிக்கையெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையெல்லாம் கொடுப்பாங்க. பெரிய பெரிய எச்சரிக்கையெல்லாம் வந்து போட்டிருந்தாலும் அதை பற்றி இந்த குழந்தைகள் ஏதாவது கவலைப்படுமா அப்படின்னு சொன்னால் கவலைப்பட மாட்டாங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கம்பிகள், தடுப்பு வேலிகள் இருக்கும். இப்போ ஒரு கொழு கொழு குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அந்த இடுக்கு வழியாக வந்து உள்ளே போக முடியாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து எலும்பும் தோலுமா இருக்கும், என்ன பண்ணுவாங்க, எளிதாக நுழைந்து வந்து உள்ளே போய் அந்த தண்டவாளத்தில் வந்து ஓடி ஆடி விளையாடுறதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியும். எப்பொழுதாவது வந்து ஒரு புகை வண்டி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம், ஒரு ட்ரெயின் வருது அப்படின்னா இவங்க ஓரமாக நின்று என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்குமே வந்து டாட்டா காட்டுவாங்க. டாட்டா காமிச்சிட்டு என்ன சொல்லுவாங்க, குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைங்க வந்து அப்படியே ஒரு கோரஸாக கத்துவாங்க. இதுதான் அவர்களுக்கு வந்து அடிப்படையான ஆங்கில கல்வி அப்படின்னு சொல்லி இதை வந்து பதிவு பண்ணுறதை வந்து பார்க்குறோம். இன்னும் இந்த பொன்னகரத்தினுடைய சூழல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாராய டெப்போவுக்கு போகிற வழி. பொதுவாக வந்து அந்த குடிசை பகுதிகள், ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் தான் இருக்கும். சரிங்களா? இப்போ அங்கே வந்து இந்த சாராய டெப்போவுக்கு போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஒத் ஒத்தையடி பாதை போல் தான் போயிட்டுருக்கும். அதில் வந்து சகஜமாக எல்லோரும் போக முடியுமான்னா அப்படி போக முடியாது. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் தான் போக முடியும். ஏன்னா ரெண்டு பக்கம் வந்து குப்பைகள் இருக்கும், அழுக்குகள் இருக்கும், ரொம்ப கஷ்டம், போகவே முடியாது. இன்னும் வந்து மழைக்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேறு சகதி இதெல்லாம் வந்து கூடுதலாக வந்து இதில் சேர்ந்துருக்கிறத வந்து பார்க்குறோம். அப்போ மக்கள்லாம் வந்து சர்க்கஸ் ஆடிட்டு வழுக்கிட்டு தான் வந்து விழுந்து எழுந்து தான் போகணும். அந்த மாதிரி தான் அந்த சாலைகள் இருக்கும். அப்போ சாலைகள் கிடையாது. ஒருவேளை மின்சாரமாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மின்சாரம் இல்லை. ஏதோ இயற்கை வந்து பெரிய மனசு பண்ணால் அந்த நிலா வெளிச்சம் தான் இவர்களுக்கான வெளிச்சமாக இருக்கிறத வந்து பார்க்குறோம். அவங்க விளக்கு எப்பயாவது தேவைப்பட்டால் அவங்க வந்து நம்ம மண்ணெண்ணெய் விளக்கு கொளுத்தி வச்சுப்பாங்க. இதுதான் அந்த பொன்னகரத்தினுடைய சூழல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலையை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாம் இளமையாக இருந்தாலும் தலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னமோ ஒரு பஞ்சடைந்து போய் ஒரு தலையெல்லாம் அப்படியே இளநரை வந்தது போல் இருக்கும். கண்கள்லாம் ஒரு மாதிரி பஞ்சடைந்தது போல், ஒளி இழந்து, புரியுதாம்மா, ரொம்ப என்னமோ ரொம்ப கட்டுமஸ்தாக இருக்கிற மாதிரி தெரியும். ஏன் அப்படின்னா உழைத்து உழைத்து அவர்கள் வந்து அதுவே வந்து முறுக்கேர்னு ஒரு தோற்றத்தில் இருப்பாங்களே தவிர அது வந்து ஒரு இயற்கையான ஒரு பெரிய அழகா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா உழைத்து களைத்த ஒரு தோழமை தான் அவர்கள்ட்ட தெரியுமே தவிர அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு கொழு கொழு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செழுமை என்பது அவங்கக்கிட்ட இருக்குமா? இருக்காது. ஏன்னா உழைப்பாளிகள் அவங்க, கடுமையான உழைப்பாளிகள். இதுதான் வந்து அவர்களுடைய வாழ்க்கை நிலை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களாம்மா? அப்போ இன்னும் இந்த சுற்றுப்புறம் சுகாதாரம் இதை பற்றியெல்லாம் வந்து பேசணும் அப்படின்னு சொன்னால் இங்கே தான் வந்து பாக்டீரியாவிலேருந்து கால்ராலேருந்து எல்லாமே வந்து இங்கே தான் உற்பத்தி ஆகி கொண்டு இருக்கிறது. அப்போ இவர்களுக்கான எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை என்பது தான் வந்து ஒரு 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 நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இன்னும் இதில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து அவர்கள் வந்து அந்த உழைக்கின்ற தோழர்கள், அதே போல் உடல் உழைப்பாளிகள், இவங்க வந்து பார்த்திங்கன்னா குடிப்பழக்கம் என்பது அவர்களுக்கு இருக்கிறத வந்து பார்க்குறோம். ஏன்னா அவர்கள் வந்து தங்கள் உடலில் இருக்கக்கூடிய வலியை வந்து மறக்கணும், நிம்மதியாக உறங்கணும் என்பதற்காக குடிக்கின்றவர்கள். அதே போல் பசி, ஏன்னா எல்லா நாளும் இவங்ககிட்ட பணம் இருக்குமான்னு தெரியாது, அந்த பசியை மறப்பதற்காக குடிக்கிறவங்களும் இதில் வந்து இருக்கக்கூடிய காட்சியை வந்து பார்க்குறோம். இப்படி என்ன சொல்கிறது, ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு புறக்கணிக்கப்பட்ட பக்கங்களாக இந்த பொன்னகரம் இருக்கிறது. அப்போ சென்னை போன்ற ஒரு பெரிய, அந்த காலத்தில் மதராசப்பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மதராசப்பட்டினத்தில் மகாராஜாக்கள்லாம் வாழக்கூடிய இடங்களில் அவர்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு தேனீக்களாக இந்த மக்களுடைய வாழ்க்கை வந்து இருக்கிறத வந்து ரொம்ப அழகாக வந்து புதுமைப்பித்தன் வந்து படம் பிடித்து சொல்கிறார். அப்போ இங்கே நம்ம கதையில் வரக்கூடிய கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அம்மாளு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். ஒரு மில் தொழிலாளி. அவங்க கணவன் வந்து என்ன பண்ணுறாரு, குதிரை வண்டி ஓட்டுறவர். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறத வச்சு தான் வந்து வீட்டு வாடகை, போலீஸுக்கு கொடுக்க வேண்டிய மாமூல்லேருந்து இப்படி எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறது தான். இதில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு நாள் வந்து நம்ம முருகேசனும் அவருடைய அவர் ஆசையாக வளர்க்குற அந்த குதிரை ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஃபுல் டைட்டாக என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அவர்கள் மதுவை வந்து குதிரையும் குடிச்சு குடிக்க கொடுத்துருக்கிறார், இவரும் குடிச்சிட்டார். அப்போ ரெண்டு பேரும் குடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் ரேஸ், யார் ஃபஸ்ட்டு வர்றது, குதிரையா இல்லை முருகேசனா அப்படின்னு சொல்லி ரேஸ் விடும்போது ரெண்டு பேரும் குண்டக்க மண்டக்க விழுந்து உடஞ்சி, இப்போ குதிரைக்கும் அடிபட்டு இவருக்கும் அடிபட்டு அப்படியே வந்து வீட்டில் வந்து விழுந்துடுறாரு. அப்போ இவருடைய நிலையை பார்த்தோன்னா என்ன பண்ணுறாரு, அம்மாள் அம்மாள் வந்து ரொம்ப பதறி போய் வந்து இவருக்கு எங்கெங்கேயோ இருக்கிற உடம்புல இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, பெரிய மருத்துவ வசதியெல்லாம் இவங்ககிட்ட கிடையாது. ஏதோ இலை தழையெல்லாம் பிச்சு அதெல்லாம் அரைச்சி அதை அவருடைய உடம்புல எங்கெங்கே அடிபட்டிருக்கோ அதுக்கெல்லாம் மருந்து மாதிரி போடுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் கணவன் என்ன பண்ணுறான், முருகேசன் கேட்குறான், எனக்கு வந்து பால் கஞ்சி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் இவளுக்கு வந்து நம்ம கூலி போடுறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும். அப்போ அதுக்குள்ளே கணவன் கேட்டால் அந்த பால் கஞ்சி எங்கேருந்து வாங்கி கொடுக்க முடியும்? கண்டிப்பாக வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு இல்லாத ஒரு சூழல் என்பது நிலவுகிறத வந்து பார்க்குறோம். அப்போ இவ என்ன பண்ணுறா, அந்த பொன்னகரத்தில் வந்து பொதுவாகவே வந்து என்னென்னா தண்ணி பிடிக்கிறது அப்படின்னு சொல்கிறத வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா பாரத போர் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இந்த பெண்கள் வந்து அந்த குடத்தோடு போய் தண்ணி, ஏன்னா தெரு குழாய் இருக்குது, தண்ணி பிடிக்கணும் அப்படின்னா பெரிய சண்டை. இங்கே ஒரு குரூப்பு, அங்கே ஒரு குரூப்பு, ஆளுக்கு ஆள் அடிச்சுக்கிட்டு அந்த ஒரு குடம் தண்ணி பிடிக்கிறதுக்குள்ளே உன்னை புடி என்ன புடின்னு ஆகிடும். அது சென்னையில் வசிப்பவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கடந்த ஒரு பத்தாண்டுகளில் இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டு, நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வெயில் காலத்தில் தண்ணி பிடிக்கணும்னா பிளாஸ்டிக் குடத்தை அப்படியே வரிசையாக வச்சுட்டு சென்னையில் காத்திருக்கக்கூடிய காட்சியை வந்து பார்க்குறோம், பார்த்துருப்போம், சரிங்களா? தற்போது கொஞ்சம் நிலைமை அப்பப்போ சில நேரத்தில் கிடைக்கும் கிடைக்காத மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு பழ ஒரு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பெரிய நீண்ட வரிசையில் இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பிளாஸ்டிக் குடங்கள் வந்து பார்த்துருப்போம். பெண்கள் அடித்து கொள்ளக்கூடிய காட்சியை கூட பார்த்துருப்போம். ஆனால் பொன்னகரத்தில் இன்னும் ஒரு பாரத போர்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு புதுமைப்பித்தன் அவர்கள் வந்து அதை வந்து பதிவு பண்ணுறாரு. இவ வந்து என்ன பண்ணுறா, தண்ணி பிடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றா. அப்போ ஒரு மாலை நேரம் வந்து வழக்கமாக இன்றைக்கி வந்து சந்திரன் வரணும், புரியுதம்மா, நிலாக்காலம். ஆனால் வந்து சந்திரன் வரலை. இவ வந்து தன்னுடைய கணவனுக்குடைய அந்த கணவன் கேட்டானே பால் கஞ்சி வேணும் அப்படின்னு சொல்லி, இவனுக்கு எப்படி தான் அந்த பால் கஞ்சியை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி ரொம்ப, ஏன்னா யார்ட்டையும் கடன் கேட்க முடியாது. ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்களும் இவங்களோட ரொம்ப வறுமையான ஒரு மோசமான ஒரு சூழலில் தான் இருப்பாங்க. இந்த குடிசைக்கும் அந்த குடி குடிசைக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்காது. ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்க இருக்கக்கூடிய சூழலில் இருப்பாங்க. அப்போ இவ என்ன பண்ணுறா என்ன பண்ணுன்னு தெரியாமல் இருக்கும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து ரொம்ப நாளாக இவன் மேலே ஒரு கண் வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவார். அப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இருட்டுக்குள் ஒதுங்கினார்கள் அப்படின்னு சொல்லி இதை வந்து பதிவு பண்ணுறாரு. யார், புதுமைப்பித்தன் அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாரு. அப்போ இன்று வந்து அவள் வந்து ஒரு முக்கால் ரூபாய் வந்து சம்பாதித்து விட்டாள் அப்படின்னு சொல்கிறாரு.
இது வந்து தன்னுடைய கணவனுடைய பால் கஞ்சிக்கு இது வந்து பயன்படும் அப்படின்னு அதுக்காக தான் வந்து அந்த ஒரு வேலையில் வந்து தப்பான வேலையில் வந்து அவ ஈடுபடுறான். அப்போ கடைசி அவர் முடிக்கும்போது சொல்கிறாரு, என்னமோ கற்பு கற்பு என்று கதைக்கிறார்களே, அப்போ இதுதான் கற்பா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேள்வி கேட்டு வந்து அவர் வந்து முடிக்கிறார். புரியுதம்மா? என்னமோ கற்பு கற்பு என்று கதைக்கிறார்களே இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை வந்து முடிக்கிறார். சரிங்களா? அந்த நிகழ்ச்சியை அந்த கதையை வந்து முடிக்கிறார். அப்போ இந்த கதையில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கற்பனப்படுவது சொற்றிரம்பாமை, சொன்ன சொல் தவறாமல் இருப்பது தான் கற்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வாழ்க்கையில் வந்து வறுமை, ஏழ்மை இதெல்லாம் வருகின்ற பொழுது, அப்போ தேவை என்கிறது வருகின்ற பொழுது இந்த கற்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஒரு பெருசாக யாருமே நினைக்கிறதில்ல. சரிங்களா? அப்போ இது வந்து ஏதோ வந்து வறுமை கோட்டு கீழ் வசிக்கக்கூடியவர்களுடைய நிலைதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது நடுத்தர மக்கள் வாழ்க்கையிலையும் வந்து நடக்கலாம். இதே போல் நம்ம மேல்தட்டு மக்களுடைய வாழ்க்கையில் நடக்கலாம். இது வந்து எங்கே யாருக்கு வேணால் எப்போ வேணால் இது போன்ற சூழல்கள் வரலாம். ஏன்னா அவர்களுடைய தேவையின் பொறுத்து தான் சில நேரங்களில் எது சரி எது தவறு என்பதை வந்து தீர்மானி தீர்மானிக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. சரிங்களாம்மா? அப்போ இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா வறுமை என்பது ஒரு மெயின் ஃபேக்டராக இருக்கிறத வந்து பார்க்குறோம். அப்போ வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்பது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே டிஃபால்ட்டாக வந்து இப்படி ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. எப்படி வரக்கூடாது அப்படின்னா, அப்போ வறுமையில் இருக்கிறவங்களாம் தப்பு பண்ணுவாங்களா? கண்டிப்பாக அப்படி கிடையாது. இந்த கதையினுடைய ஒரு காட்சியை வந்து பதிவு பண்ணுறாரு நம்முடைய புதுமைப்பித்தன். அப்போ தவறுகள் என்பது எல்லா நிலையிலையும், அது வந்து நடுத்தரமாக இருந்தாலும் தவறுகள் நடக்கும், அல்லது மேல்தட்டாக இருந்தாலும் தவறுகள் நடக்கும். அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அப்படி போட்டு நம்ம கதையை இன்டரப்ட் பண்ணி குழப்பிக்க வேண்டாம். ஆனால் இங்கே வந்து நடக்கிறதுக்கான காரணம் வந்து முழுக்க முழுக்க வறுமை தான். அப்போ அம்மாளு போன்ற கேரக்டர் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த கதை மாந்தர் வந்து அவளுக்கு வந்து கல்வி அறிவு கிடையாது, பெரிய அளவு வருமானம் கிடையாது, எந்த பின்புலமும் கிடையாது. அப்போ புழுதி புழுதி படிந்த ஒரு வாழ்க்கையாக, அழுக்கேறிய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. சரியாம்மா? அவர்களுக்கு வந்து எது சரி தவறு என்கிற ஒரு நியாய தர்மம் என்பதை பற்றிய ஒரு நிலையெல்லாம் யோசித்தே பார்க்க முடியாது. ஏன்னா வாழ்க்கையை வந்து பசி பஞ்சம் பட்டினி வந்து ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமித்து கொண்டிருக்கும் போது அவளுக்கு அன்னைக்கு தோணுது என்னென்னா, தன்னுடைய கணவனுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக. புரியுதாம்மா? அப்போ இதில் வந்து அவளுடைய மன தூய்மையை வந்து பார்க்குறோம். எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், அம்மாள் வந்து முருகேசன் என்கிற தன்னுடைய கணவனுடைய ஆசையை அந்த பால் கஞ்சி அவனுக்கு வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக வந்து ஒரு செயலில் ஈடுபடுகின்றாளே தவிர, அதுக்கு வந்து ஒரு பெரிய நோக்கமோ ஒரு பெரிய காரணமோ ஒரு பெரிய ஆடம்பர வாழ்க்கைக்காகவோ எதுக்காகவும் இல்லை. புரியுதம்மா? தன்னுடைய அத்தியாவசிய வாழ்க்கை. ஏன்னா அவளுக்கு இன்னும் கூலி கிடைக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆகும். அந்த ரெண்டு நாளைக்கு வந்து அந்த குடும்பம் வந்து பட்டினியில் இருக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏன்னா கணவனுக்கு அடிபட்டுருச்சு, அந்த குதிரைக்கு அடிபட்டுருச்சு, அவனும் சம்பாதிக்கக்கூடிய சூழல் இல்லை.
ஆல்ரெடி வந்து அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாமியார் வந்து ஒருத்தங்க இருக்கிறாங்க, அதே போல் கணவனுடைய தம்பி இருக்கிறாங்க. அப்போ எல்லாருக்குமான சாப்பாடு தேவை என்பது இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்காவது வந்து சமாளிக்கணும். அப்போ அந்த முக்கால் ரூபாய் என்பது அவளுக்கு வந்து மிகுந்த ஒரு தேவையாக இருக்கிறது. அந்த தேவையின் கருதி வறுமையில் வேற வாழ வழி இல்லாத புறக்கணிக்கப்பட்டத ஒரு நிலையில் வந்து அம்மாள் வந்து அந்த இதை வந்து ஈடுபடுகிறாள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த பொன்னகரம், இந்த நகரம் வந்து ஒரு பக்கம் பொன்னகரமாக இருந்தாலும் இந்த பொன்னகரத்தில் வந்து புண்பட்ட ஒரு மனங்களோடு, புரியுதமா, இது வந்து ஒரு பக்கம் கோல்டன் சிட்டியாக இருக்கிறது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டார்க் சிட்டியாக இருக்கிறது. அப்போ ஒரு பக்கம் வந்து தக தக தகன்னு மின்றி மின்னி கொண்டிருக்கிறது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள், மேல்தட்டு வர்க்கம். இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக வந்து அழுக்கு, குப்பை, பாக்டீரியா, காலரா, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சாக்கடை, அதே போல் சாராயக்கடை, எந்த அடிப்படை வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, தண்டவாளத்தின் ஓரத்தில் வந்து அதே போல் சாக்கடையின் ஓரத்தில் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழல் இருக்கிறது. அப்போ இதை வந்து யார் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் தான் சரி செய்ய வேண்டும். அப்போ இந்த பொன்னகரத்தில் வசிக்கக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள் வந்து குடிசையில் வசிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறதுனா அரசுகளுக்கு இருக்கிறது என்பதை அழுத்தம் திருத்தமாக யார் வந்து இங்கே பதிவு பண்ணுகிறார் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய சிறுகதையின் வாயிலாக. அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், வசதிகள்லாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையை, ஒரு முன்னோட்டமாக நல்ல கருத்துக்களை வந்து இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போ அம்மாளு போன்றவர்களுடைய வாழ்க்கை வந்து நிலை மாற வேண்டும், முருகேசன் அவர்களுடைய வாழ்க்கை நிறை நிலையை வந்து மாற வேண்டும். அதே போல் அந்த பொன்னகரத்தில் வசிக்கக்கூடிய பிள்ளைகள், குழந்தைகளுடைய நிலை மாற வேண்டும். நல்ல குடிநீர், நல்ல சாலை வசதி, நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கணும். அப்போ ஒரு நகரம் வந்து உண்மையான பொன்னகரமாக எப்பொழுது மாறும் என்று சொன்னால் எல்லா மனிதர்களுக்கும் எல்லாமும் கிடைத்தால்தான் அது உண்மையான பொன்னகரம். இல்லைன்னா நம்ம என்னதான் மெட்ரோபாலிட்டன் சிட்டி அப்படின்னு வந்து ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாலும் இது வந்து டார்க் சிட்டியாக தான் இருக்கும். அப்போ முழுமையான ஒரு பொன்னகரமாக மாறணும் அப்படின்னு சொன்னால் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும். அதை யார் சொல்கிறா? நம்முடைய புதுமைப்பித்தன் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.